வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னை பார்த்தாலே தெரியும், ஒரு அழகான இப்போ ஈவினிங். இப்போ அந்த நேரத்தில் அப்படியே நம்ம தோட்டத்துக்கு நான் எப்போவுமே வருவேன். வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக இருப்பேன். அப்படி இருக்கும்போது பார்த்தா எங்கே பார்த்தாலும் ரோஜா பூவா என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. சரி வாங்க உங்களுக்கும் காட்டலாம்னு சொல்லிட்டு தான் நான் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளூ ஃபார் you, அப்புறம் இந்த ஒரு அழகான மஞ்சள் ரோஜா, அது பக்கத்துலயும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து சூப்பரா இருக்கும், ரோஸ் நாஸ்டாலஜியான்னு சொல்லுவாங்க. அது பக்கத்துல உள்ளது டேவிட் ஆஸ்டின் ரோஸ். இது எல்லாமே ஆஹ் மண்ணுல இருக்கு, அதனால அவ்வளவு அழகா பூத்து இருக்கு. அதே சமயம் நம்மளோட புதுசா இந்த வருஷம் தான் எனக்கு இவ்வளோ பூ வந்திருக்கு. இது என்ன ரோஜான்னு பாத்தீங்கன்னா கேப்ரியல் ஓக் ரோஜா. ஆஹ் கேப்ரியல் ஓக்குன்னு சொல்லிட்டு டேவிட் ஆஸ்டினோட ஒரு ரோஜா பூ. நான் இதை என்ன பண்ணேன்னா பேர் ரூட்னு சொல்லுவேன் தெரியுங்களா, அதாவது வேறு மட்டும் எனக்கு கிடைக்கும், ஆஹ் அக்டோபர்ல கிடைக்கும். அந்த டைம்ல நான் வாங்கி வச்சு மண்ணுல வச்சேன். பெரிய ட்ரீம்ல இருந்தேன், அப்படியே பெரிய புஷ் ஆக போகுது, அப்படியே கலர் கலரா பூக்க போகுதுன்னு. ஒன்னும் கிடையாது, கம்ப்ளீட்டா வேரெல்லாம் பழுதாயிடுச்சு. அதை பத்தி ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன். அப்புறம் அதை டிக் பண்ணிட்டு நான் வந்து இந்த பாட்ல வச்சேன். ஆனா இந்த மாதிரி பூக்கணும் எதிர்பார்க்கவே இல்லை. செம்ம சூப்பரா பூத்திருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் தான் எனக்கு இந்த ரோஜா பூ பூத்திருக்கு. இது வந்து ஆரஞ்சு கலர்ல பூத்துச்சு. நான் கூட நினைச்சேன் கிராஸ் பாலினேஷன் சொல்லிட்டு கூட ஒரு வீடியோ போட்டேன். ஆனா நிறைய பேர் சொன்னாங்க அது கிராஸ் பாலினேஷன் கிடையாது அப்படின்னு. பூ பூத்திருக்கு. இது இது உண்மையான கலர் ஆரஞ்சு கலர். இங்க இருக்கு பாருங்க. இவங்க தான் என்னோட செல்ல குட்டி. இவங்க யாருன்னா பிளாக் பக்ரான்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன்ல இந்த கலர் பாத்தீங்கன்னா பார்க்கும்போது அப்படியே டார்க்கான கலரா இருக்கும். பிளட் ரெட் சொல்லுவாங்களா அந்த கலரு. அப்ப நான் நினைச்சேன் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது ஒரு பிளாக் கலர், அந்த ஒரு பிளாக்கு கிடையாது ஆக்சுவலா ரோஸ்ல, பட் அந்த ஒரு நமக்கு ஒரு சிமிலாரிட்டி கிடைக்கும்ல அந்த மாதிரி சொல்லிட்டு நான் வாங்கி வச்சேன். இதையும் மண்ணுல வச்சு ட்ரை பண்ணேன், பயங்கர ஃபெயிலியர். அதுக்கப்புறம் இதையும் எடுத்து நான் பாட்ல வச்சு, ஆனா இவ்வளோ ரோஜா பூவையும் கூட நான் ஈஸியா வளர்த்துட்டேன். ஆனா இந்த பிளாக் பக்காராவை வளர்க்கறது தான் அவ்வளோ சிரமமா இருக்கு எனக்கு. ஏன்னா இதுக்கு பயங்கரமா டிசீஸு, அதுக்கப்புறம் இது வளரவே மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. ஆனா இந்த வருஷம் இதுல நிறைய பூ வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது இந்த மாதிரியே ஒரு ரெண்டு போன வருஷமும் இதான் பண்ணுச்சு. மொக்கு வரும், ஆனா அப்படியே டார்க் கலரா இருக்கும், விரியாது. விரியாம அப்படியே காஞ்சு கொட்டி போயிடும். இந்த வருஷம் எல்லாமே விரிஞ்சு வந்திருக்கு. அதுக்கு கண்டிப்பா நான் வந்து ரோஸ் கிளியர் அடிச்சேன், ஒரு மருந்து போட்டேன். இதுக்கு ஃபங்கல் மருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ரோஸ் கிளியர் போட்டேன். ரோஸ் கிளியர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேற என்னென்ன பண்ணேன் நானு, அதுக்கப்புறம் நான் சிக்கன் பேலட் போட்டேன் நானு. அது போட்டதுலேருந்தே இது கொஞ்சம் நிறையா இருக்கு. அடுத்தது இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க. இவங்க யாருன்னா இந்த ஆன்லைன்ல வாங்கின ரோஸோட ஒரு அஞ்சு ரோஸ் சேர்த்து வாங்கினேன். இந்த இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இன்னொரு கலர் என்னன்னா பர்கண்டி இந்த கலர் ஒன்று, ராப்பசோடி இன் ப்ளூ இல்லைன்னா பர்கண்டி ஃபார் யூன்னு சொல்லிட்டு அது ஒன்று. அதுக்கப்புறம் ஒயிட்டு ரெட்டு, அது வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன் நான். ஒயிட்டும் ரெட்டும் ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டு ஒரு எல்லோ கலர், மொத்தம் மூணு கலர் நான் வச்சுக்கிட்டேன். அதுல பாருங்க, இது ரொம்ப அழகா வந்திருக்கு. இதுவும் மண்ணுல வச்சு சரியா வரல. நான் இப்ப எதுக்கு சொல்றேன்னா, சில டைம் நம்ம மண்ணுல வச்சாதான் நிறைய பூக்கும் நம்ம நினைக்கிறோம். சில பிளான்ட்ஸ் மண்ணுல வச்சாலுமே பூக்க மாட்டேங்குது. அதுக்கு இந்த மாதிரி பாட்ல வச்சு நல்ல வெயில் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு சூப்பரா இந்த மாதிரி பூ இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படியே ரிலாக்ஸா இருக்கு. நம்ம பாட்லயுமே எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. அதனால நம்ம பாட்ல வச்சு வச்சு வச்சாலுமே நிறைய பூக்குங்க. நினைச்சேன் மண்ணுல வைக்கும் போது இன்னும் அங்க மண்ணுல உள்ள பாக்டீரியா அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, ஹெல்ப் பண்ணி நிறைய பூ கொடுக்க போகுதுன்னு. ஆனா இந்த நாலு பிளான்ட்டுமே மண்ணுல வச்சு ஃபெயிலியர் ஆகி பாட்ல வச்சு எனக்கு இந்த வருஷம் இவ்வளோ சூப்பரா பூ வந்திருக்குது. அப்புறம் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து இங்கிலாந்து தமிழச்சின்னு இருக்கும். ஆஹ் இன்னும் நிறைய உங்களுக்கு நான் ரோஸ் வீடியோ போடுறேன். இங்க பாருங்க, அப்படியே எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
உங்களுக்கு நான் இந்த செடியை காட்ட மறந்துட்டேன் நேத்தி காட்டும் பொழுது. இங்க பாத்தீங்களா, இது வந்து ஒரு பழைய ரோஜா செடி ஒண்ணு இருக்குல்ல நம்ம கிட்ட, அதுல இருந்து கட்டிங்ஸ் எடுத்து இந்த வருஷம் தான் வச்சது. அது என்னமோ இந்த வருஷமே இத்தனை பூ வந்து இருக்கு நினைக்கிறேன். வேற டெவலப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அதாவது நம்ம கிட்ட நிறைய வகையான ரோஜா பூ இருக்குல்ல, எல்லாமே ஒவ்வொரு வகையா இருக்கு. அது வந்து கொடி வகையான ரோஜா பூ. இது பாத்தீங்கன்னா புஷ் ரோஸ். இதெல்லாம் இது இது வந்து புஷ் ரோஸ் தான். இது வந்து ஃப்ளோரபண்டா, புஷ் ரோஸ்லயே ஃப்ளோரபண்டா வெரைட்டி. இது ஹைபிரிட் ட்ரீ. இந்த மாதிரி நிறைய வகைகளான வகையான ரோஜா பூ இருக்கு. அதே மாதிரி நான் நினைக்கிறேன், ஏன் இதெல்லாம் வந்து ஆஹ் மண்ணில் வச்சு சரியா வரலன்னா இனஃப் சன்லைட் வந்து பத்தலை. அதாவது நம்ம பிளான்ஸை கலரை பார்த்து வாங்குறதை விட அது பாட் ஷேட்லையும் நல்லா வளருமான்னு நம்ம பார்த்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் நமக்கு நிறைய பூ வருது. ஆஹ் எப்படி இருக்கு, ஒவ்வொரு நாளும் இப்படிதான் டெய்லி வந்து வந்து இந்த ரோஜா பூ செடியை பார்த்துட்டு போறதே ஒரு ஆனந்தமா இருக்குது. எவ்ரிடே வந்துடுறது, மறக்காம வந்துடுறது.
இந்த வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னும் ஆசையாக இருக்குது, இன்னும் நிறைய ரோஜா பூ வாங்கி தொட்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொட்டிலே இவ்வளோ நிறைய பூ வருது, அப்புறம் எதுக்கு மண்ணில் வை வைக்கிறதுக்கு. ஆனால் அதில் இதில் ஒரே ஒரு முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னா, சம்மர் டைமில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நாள் விட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி கருவி வீணாக போன மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஒரு ரோஜா பூ கம்ப்ளீட்டாக இப்போ இப்போ செத்து போயிடுச்சு. நான் காட்டுறது என்ன கலர்னு இங்கே பார்த்தீங்களா, இந்த ரோஜா பூவெல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ம பாட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மண்ணில் மாற்றினேன். ஆனால் மண்ணில் மாற்றும் போது இது நல்லா வந்திருக்கு, ஆனால் பாட்டில் வைக்கும்போது சரி வரலை. அதான் ஒரு ஒரு ரோஜா பூ வெவ்வேறு மாதிரி இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இதெல்லாம் பார்த்த வீடியோ எப்படின்னா லாஸ்ட்டு சம்மரில் எடுத்தது. இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் உரம் வைக்கிறது, கொஞ்சம் ப்ரூன் பண்ணுறதெல்லாம் பண்ணுவேன். பாட்டுக்கும் இந்த மாதிரி தான் நான் பண்ணுறது. நான் இங்கே பாருங்கள், இது எவ்வளோ நல்லா இருக்குல்ல இந்த கலரு. இது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர், ரோஸ் நாஸ்டாலஜியான்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இதை கூட நான் கட் பண்ணி நிறைய கிளைகள் ஊனி வச்சுருக்கேன், பார்ப்போம் வருதான்னு சொல்லிட்டு. இது வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. ஆனால் இது உங்களுக்கெல்லாம் எப் எந்த அளவுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. ஊர்லேயே நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டில் உள்ளதுக்கு கொஞ்சம் உரம் போட போகிறோம். எப்போவுமே நான் நான் விதவிதமான உரம் போடுவேங்க. இந்த டைம் நான் ஆஸ்டாவிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி இது ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு எதிலும் மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க, இவ்வளோ தான் போடணும்னு சொல்லிட்டு. பர்டிகுலராக இது வந்து ரோஸுக்காக மட்டும் உள்ள உரம், வேறு எதுக்கும் உள்ளதில்லை. சரி, எனக்கு பாட்டில் போடும்பொழுது கொஞ்சம் ஸ்லோ ரிலீஸாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன் நான். பாட்டில் உள்ளதை வந்து ரொம்ப நான் ப்ரூன் பண்ணலை, ஜஸ்ட்டு தேவையில்லாத இலைகளை மட்டும்தான் நான் கட் பண்ணி விடுறேன். மற்ற ரோஜாப்பூலாம் நான் பயங்கர ஸ்ட்ராங்காகவே கட் பண்ணி விட்டுருக்கேன். ஆனால் இதை வந்து நான் அந்த அளவுக்கு நான் பண்ணலைங்க. இது எல்லாம் போன வருஷம் ரோஸ் கட்டிங்ஸ் வச்சது. அதுவும் என்னமோ வருது, பார்ப்போம். அதெல்லாம் மாற்றி வைக்கணும். இதில் வந்து இன்னொரு லில்லி கிழங்கு இருக்குது, அதுக்கு அடியில் வச்சேன். இந்த ரோஸும் நல்லா வருது. இதாங்க போன வருஷம் நீங்கள் அவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்த்த ரோஜாப்பூ இந்த வருஷம் இவ்வளோ காஞ்சி போயிருக்கு. நீங்கள் கேப்ரியல் ஒர்க் பார்த்தீங்க தானே? இந்த colour, the first dark pink colour இருக்குது பாருங்கள், அந்த ரோஜாப்பூவோட நிலமை தான் இது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது இந்த வருஷம் வருமா வராதான்னு சொல்லிட்டு. எல்லா கிளையுமே வந்து கருகி போயிருக்கு. ஆனால் இது வந்து டேவிட் ஆஸ்டினோட ரோஸு. இன்னொன்று வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரே ஒரு கிளை மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் க்ரீனாக இருக்குது, பார்க்கலாம். என்ன தப்பு பண்ணிட்டேன்னா ஹாலிடே போகும்பொழுது தண்ணி சரியாக ஊற்றலை, அதுதான் அதான் தான் பிரச்சனையாக இருக்கணும். இது வந்து ட்ரவுட்டு டாலரன்ஸ் கிடையாது. அதுதான் பாட்டில் தொட்டியில் வைக்கும் பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ராபேக்னு எனக்கு தோணுது. நான் இந்த வருஷத்துலேருந்து தானே நான் வந்து நிறைய பாட்டில் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், மற்ற எல்லாத்துக்கும் இதுதான் பேட்டியோ ரோஸு. இந்த பேட்டியோ ரோஸை மண்ணில் வைக்கிறதே வேஸ்ட்டு. இன்னொன்று இந்த ரோஸ் வாங்குறது கூட வேஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. சரியாக பூக்க மாட்டேங்குது. அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கிளைம்பிங் ரோஸோ இல்லைன்னா வேறு ஏதாவது பட்டன் ரோஸோ அந்த மாதிரி வாங்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக போயிடும் போல் இருக்குது. அதே மாதிரி புஷ் ரோசஸும் நான் இன்றைக்கி கொஞ்சம் கிளியர் அவுட் பண்ணலான் இருக்கேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் இந்த ரோஜா பூவை வந்து ஒரு ப்ரூன் பண்ணி உரம் வச்சோம்னா நல்லா வரும். ஆனால் உண்மையாக சொல்லணுன்னா எனக்கு மண்ணை தொழுவே இப்போ பயமாக இருக்குது. ஏன்னா இன்னும் சரியான கோல்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இலைங்கெல்லாம், இது வந்து போன வருஷத்து இலை. இதை நான் ப்ரூன் பண்ணி பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இந்த ரோஜா செடி மட்டும் இது மஞ்சள் கலர் பூக்கும், நிறைய பூக்கும். இது ஒரு டேவிட் ஆஸ்டினோட ரோஸ் தான். இது வந்து செம்பருத்தி பூ. இதையும் நான் ஃபுல்லாக இதோட ரூட் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிருக்குது. எப்படியாவது இதை இடத்த மாற்றி வச்சிடலாமோன்னு தோணுது. ஏன்னா ஒரு ரோஜா பூக்கு இடையில இருக்குது. இதை எல்லாமே நான் ஒரு ஒரு சி ஒரு மைனராக தான் கிளிப்பிங் மாதிரி பண்ணுறேன். ஏற்கனவே நான் ஹெவி ப்ரூனிங் பண்ணிட்டேன். இந்த வருஷம் எனக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போணுச்சு. இல்லாட்டினா ஹோல் வின்டர்லேயே அவ்வளோ கார்டனிங் நம்ம சூப்பராக பண்ணலாம். ஆனால் என்னமோ தெரியலை, எனக்கு இந்த வருஷமுமே எல்லா காய்கறிலாம் போட முடியுமான்னு தெரியலை. பாப்போம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். தோட்டத்துக்கு வர வரைக்கும் தான் ஒரு மாதிரியாக இருக்கும். வந்து நம்ம கையை வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப வந்து வேலை செய்யணும் போலவே தான் தோணும்.
சின்ன இருக்கும். இன்னும் நிறைய உங்களுக்கு நான் ரோஸ் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்க, அப்படியே எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my video.